eps அவர்கள் வந்து அவருடைய எழுச்சி பயணம், அவர் போகக்கூடிய இடங்கள்ல பணம் பட்டுவாடா வந்து நடந்திருக்கு.
இல்லைம்மா, அந்த திராவிட இயக்கங்கள் கூட்டம் சேர்த்துவதை பணம் கொடுத்து தான். சொந்த கட்சிக்கே பணம் கொடுத்தா தான் வருவான் அவன். திமுக திமுக காரன் கொடுக்கணும், அண்ணா திமுக அண்ணா திமுக காரன் கொடுக்கணும். அப்போ எதுக்கு திமுக அண்ணா கலைச்சிட்டு போயிடலாமே? வாட்டரை கொடுத்து கூட்டிகிட்டு வந்து, பிரியாணி கொடுத்து கூட்டிகிட்டு வந்து கூட்டம் சேர்த்து வாக்கு சேகரிக்க வேண்டியதாக இருக்குது. பல ஆயிரம் கோடியை கூட்டி ஆட்சியை பிடிப்பதற்கு திமுகவும் அண்ணா திமுகவும் நாயா அலைகிறான். எதற்காக? பல கோடியை செலவு பண்ணால் பல ஆயிரம் கோடியை எடுத்துக்கலாம். ஓட்டுக்கு 2000 ரூபா, 2 லட்சம் ஓட்டுக்கு எவ்வளோ கொடுக்க போகிறான்னா 40 கோடி ரூபா கொடுக்க போகிறான். 234 தொகுதி கணக்கு போடுங்க, 8000 கோடி ரூபா கொடுக்க போகிறான். எல்லாம் கள்ளப்பணம் தான், எல்லாம் திருடி வச்சது தான். தேர்தல் அதிகாரி என்பவர் அதே ஊரில் இருக்கிற ஊழல் அதிகாரி தான் தேர்தல் அதிகாரி. ஊழல் பண்ணுவதற்கு ஒத்துழைப்பவர் தான் அரசு அதிகாரி, அவர் தான் தேர்தல் அதிகாரி. இது எப்படி விளங்குது? சமூக வலைதளங்கள் பூரா விலைக்கு வாங்கப்பட்டு விட்டது. விலைக்கு வாங்கியவர்கள் என்ன பண்ணுவாங்க? விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை உருவாக்குவது தான் வாரும். விஜய் சீமானெல்லாம் அதிகாரத்துக்கு போகிறது என்பது அது ஒரு காமெடியாக தான் பார்க்கப்படும். ஏன்னா இங்கே முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர் பல பேர் இருக்காங்க. இப்படி எதுவுமே இல்லை. சீமாங்க டீம் இல்லை, விஜய் டீம் இல்லை. விஜய்க்கு ஒரு 75 வயசு ஆயிரும், சீமானுக்கு ஒரு 75 வயசு ஆயிரும். அப்பொழுதுதான் திமுக அண்ணா திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய வலிமை கூடும்.
நேயர்களுக்கு வணக்கம். என்ன நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் thamizhathamizhapandiyan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியலை பார்த்தீங்கன்னா இப்போ சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுதுன்றதுனால தேர்தல் களம் வந்து ஒரு சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில முதல் கட்டமா eps அவர்கள் வந்து அவருடைய எழுச்சி பயணம், தமிழகத்தை காப்போம் அப்படின்ற மாதிரி அவருடைய பயணத்தை தொடங்கியிருந்தாரு. இன்றைக்கு அவருடைய ஒரு சில காணொளிகள் வந்திருக்கு. அவர் போகக்கூடிய இடங்கள்ல பணம் பட்டுவாடா வந்து நடந்திருக்கு. லட்சக்கணக்கில் 3 லட்சம் 6 லட்சம்னு சொல்லி பேசி வாங்கக்கூடிய வீடியோ காணொளிகளானது வெளியாகியிருக்கு. அவர் போயிட்டு எந்த இடத்துல வந்து அவருடைய அந்த பயணத்தை முடிச்சுட்டு போறாரோ அந்த இடத்துல இருந்து அந்த காணொளி வந்து வந்திருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார், பணப்பட்டுவாடா பத்தி?
இல்லைம்மா, அந்த திராவிட இயக்கங்கள் கூட்டம் சேர்த்துவதை பணம் கொடுத்து தான். சொந்த கட்சிக்கே பணம் கொடுத்தா தான் வருவான் அவன். திமுக திமுக காரன் கொடுக்கணும், அண்ணா திமுக அண்ணா திமுக காரன் கொடுக்கணும். அப்போ எதுக்கு திமுக அண்ணா கலைச்சிட்டு போயிடலாமே? இரண்டு திராவிட இயக்கங்களும் சொந்த கட்சிக்கே காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்து, குவார்ட்டர் கொடுத்து கூட்டிகிட்டு வந்து, பிரியாணி கொடுத்து கூட்டிகிட்டு வந்து கூட்டம் சேர்த்து வாக்கு சேகரிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இது இரண்டு திராவிட இயக்கங்களும் ஒருவரை ஒருவரை குற்றம் சாட்டிக் கொள்வதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. ஏன்? இரண்டு பேருமே கூட்டத்துக்கு கூட்டத்துக்கு பணம் கொடுக்குறான். எம்ஜிஆர் இருக்கிற வரை அவனே சொந்த காசு செலவு பண்ணிட்டு வந்தான். எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரை அதிமுக காரன் எப்படி வந்தான்? சொந்த காசு செலவு பண்ணிட்டு வந்தான். இப்போ கொள்ளை கூட்டமாக போச்சு. கொள்ளையடிப்பது தான் அரசியல்.
சார், ஒரு சுற்றுப்பயணத்துக்கு, அதாவது ஒரு தொகுதியில ஒரு பகுதியில நடந்த ஒரு சுற்றுப்பயணத்துக்கே 6 லட்சம் 3 லட்சம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அந்த சொல்லாடலை வந்து நம்ம இந்த காணொலியில பார்க்க முடிஞ்சது. 25,000 நோட் பண்ணிக்கோங்க, 10,000 நோட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு நடைப்பயணத்துக்கு இவ்வளவு தூரம் வந்து நடைப்பயணம் சுற்றுப்பயணத்துக்கு இவ்வளவு தூரம் வந்து, ஆமா, அதுக்கு இவ்வளவு பணம் அப்படின்றப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க சார்?
பிரச்சார பயணம்.
அதை எப்படி
ஆமாம், இப்போ திமுகவுக்கு இப்போது கோர்ட்டு ஸ்டே கொடுத்துருக்கு. உங்களுக்கு 10,000 ரூபா அதில் ஜிபே பண்ணுறேன், பணம் கொடு, உங்கள் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஒரு குடும்பத்துக்கு 10,000.
ம்.
அவங்க இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை கோடி குடும்பம் இருக்குது? ஒரு குடும்பத்துக்கு 10,000 போடுங்க. அப்போது பல ஆயிரம் கோடியை கூட்டி ஆட்சியை பிடிப்பதற்கு திமுகவும் அதிமுகவும் நாயா அலைகிறான். இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். எதற்காக பல கோடியை செலவு பண்ணால் பல ஆயிரம் கோடியை எடுத்துக்கலாம். இதுதான் இப்போ இங்கே அரசியலே தவிர ஏழை எளிய மக்களுக்கான உதவியோ அவர்களுக்கான பயனோ அல்ல. 8 கோடி பேரும் உழைச்சிட்டே இருக்கான். யாருக்கு? 2 திராவிட இயக்கமும் கொள்ளையடிப்பதற்கு இவன் உழைத்து கொண்டே இருக்கான். அதுதான் தேர்தல். ஆக தேர்தல் நெருங்க நெருங்க நீங்கள் பல திமுக 40,000 கோடி ரூபா, அதிமுக 20,000 கோடி, 60,000 கோடி ரூபாய் கள்ளப்பணம் புழங்கும் தேர்தலில்.
இல்ல சார், இப்ப அதிமுகவுடைய சுற்றுப்பயணத்துக்கே இவ்வளவு பணம் வந்து செலவு பண்றதா வந்து அந்த காணொலியில சொல்றாங்க. இதுவே ஒரு சாம்பிள் மாதிரி தான் எடுத்துக்கலாம் அப்படின்னா, அப்ப திமுக வந்து ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கிறாங்க. இவர் வந்து விட்ட ஆட்சியை வந்து திருப்பி பிடிக்கணுன்றதுக்காக இவ்வளவு செலவு பண்றாரு. அப்ப ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் செலவு பண்ணுவாங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, ஆட்சியில் இருக்கிறவங்க செலவு பண்ணாமல் திருப்பி ஆட்சிக்கு வரவே முடியாது. அவர்கள் வந்து விஷன் 200 என்பதை ஒரு ஓட்டுக்கு 2,000 ரூபா, 2 லட்சம் ஓட்டுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்க போகிறோன்னா 40 கோடி ரூபா கொடுக்க போகிறோம். 234 தொகுதி கணக்கு போடுங்க. 4,000 4,000 8,000 கோடி ரூபா கொடுக்க போகிறோம். எல்லாம் கள்ளப்பணம் தான், எல்லாம் திருடி வச்சது தான்.
ம்.
திமுக அதிமுக ரெண்டு பேரும் பல ஆயிரம் கோடியை மூட்டை கட்டி வச்சுருக்கான்.
ம்.
இதுதான் தேர்தல்.
இதை தேர்தல் ஆணையம் வந்து கண்காணிச்சுட்டு தானே சார் இருப்பாங்க.
இல்லை, தேர்தல் ஆணையம் பக்கத்தில் நின்றுருக்கு, இவன் பணம் கொடுத்துட்ருப்பான். தேர்தல் ஆணையம் என்பது மாநில அரசு அதிகாரிகள் தானே. அந்த அதிகாரி பிடிச்சான்னா திருப்பி வேலை செய்ய முடியுமா?
தேர்தல் அதிகாரி என்பவர் எங்கள் பீகார்லேருந்து வர்றார், ஒரிசாலேருந்து வர்றார், இல்லை எங்கேருந்து வர்றார்? இதே ஊழல் அதிகாரி தான். தேர்தல் ஆணையம் இவர்களை வைத்து தான் வேலை வாங்க வேண்டியிருக்கு. அவன் என்ன பண்ணுறான்? நீ அடிச்சுக்கோ, நீ பிடிச்சிக்கோ, நீ நோட்டை கொடுத்துக்க, என்னமோ பண்ணுங்க, நான் என் வேலையை பார்க்குறேன், ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன். ஏன்னா இவர் நடவடிக்கை எடுத்தான்னா மீண்டும் மாநில ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு இவர் அதே ஊரில் அதே அதிகாரியை வேலை பார்க்கணும். தேர்தல் அதிகாரி என்பவர் அதே ஊரில் இருக்கிற ஊழல் அதிகாரி தான் தேர்தல் அதிகாரி. ஊழல் பண்ணுவதற்கு ஒத்துழைப்பவர் தான் அரசு அதிகாரி, அவர் தான் தேர்தல் அதிகாரி. இது எப்படி விளங்குது?
அப்ப இது எப்படி சரி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் விழிப்புணர்வு. கேரளாவில் இதே கேரளா தான் எவ்வளோ அலர்ட்டாக இருக்கான், பஞ்சாபில் இருக்கான், தெளிவாக இருக்கான், பீகாரில் இல்லை, இதில் இருக்கான், வெஸ்ட் பெங்காலில் இருக்கான். இப்படி
தமிழ்நாட்டுல வந்து இப்போ பஞ்சாப் அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறீங்க
இல்லை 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 இல்லை. ஒரு மாணவனை கஞ்சா வித்த ஒருவனை நைய புடைச்சி மரத்தில் கட்டி வைக்கிறான். போலீஸ் அங்கே வர்றதில்லை. போலீஸை இங்கே அடிச்சிங்கன்னா கஞ்சா விற்கிறவன் அவனை புகார் வாங்கி அடித்து மேலே கேஸ் போடுறான். எப்படி நீ அவனை அடிக்கலாம், நான் மாமூல் வாங்கிட்டு இருக்கேன். வெங்கடேசன் சொல்கிறாரா? பாண்டிச்சேரியில் ஒரு யூனிஃபார்மோடு போய் ஒருத்தர் போய் கஞ்சா விற்கிற லஞ்சம் வாங்குறத சிபிஐ அப்படியே பாஞ்சு பிடிச்சிருக்கான். பேப்பர் பார்த்தீங்களா? யூனிஃபார்மோட அங்கே அடித்து உதச்சி இப்போ இழுத்துட்டு வரான் சிபிஐ அதிகாரிகள் பாண்டிச்சேரியில். அப்போது அதிகாரிகளை பொறுத்தவரை லஞ்சம் வாங்குவதிலிருந்து அவர்கள் தப்பி வாழவே முடியாது. இந்த ஊழல் அதிகாரிகளை போட்டு எப்படி ஊழலற்ற அரசுகளை நீங்கள் கொடுக்க போகிறீங்க?
சார்? இப்போ பாஜகவை பார்த்தீங்கன்னா இப்போ எப்படியாவது ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெற்றட்டும்ன்ற ஒரு முனைப்புல இருக்கிறாங்க. அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இது அவங்க மத்தியில ஆளுங்கட்சியாவும் இருக்கிறாங்க. அப்ப அவங்க எவ்வளவு பணம் செலவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது நீங்கள் ஒரு மாநிலத்துக்கே ஏறக்குறைய வந்து நீங்கள் இப்போ ஆயிரக்கணக்கான கோடியை செலவு பண்ணுறாங்க. இந்தியா முழுக்க பிஜேபி இது ஒரு தனி பட்ஜெட்டே போட்டு வச்சுருக்காங்க. தனி பார்லிமெண்ட் பட்ஜெட்டை போல் அம்பானி, அதானி, டாட்டா, பிர்லாட்ட சில 1000 கோடிக்கு சலுகையை கொடுத்துட்டு 100 கோடி ரூபா வசூல் பண்ணிக்குவான். 1 லட்சம் கோடிக்கு சலுகையா 10% 10,000 கோடி வசூல் பண்ணிக்குவான். நீங்கள் இந்த அலைக்கற்றை ஊழலில் அரசுக்கு செலுத்த வேண்டிய பல ஆயிரம் கோடி பாக்கி இருந்தது. 98ல் வாஜ்பாய் என்ன பண்ணார்? ஒரு 1 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணார். 10,000 கோடி வாங்கிட்டார். 1 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணுற அதிகார மத்திய அமைச்சரவைக்கு இருக்குது. மீண்டும் மத்திய அமைச்சரவை வர்றதுக்கு பல ஆயிரம் கோடி தேவை. யார் கொடுப்பா? அம்பானி, அதானி, டாட்டா, பிர்லா, ஜிங்கானி, கொங்கானி இவர்கிட்ட தள்ளுபடி செய்யறதில் 10% வாங்கினாங்கன்னா இவங்களுக்கு ஒரு 1 லட்சம் கோடி வந்துடுது.
சார், இப்போ பணம் வந்து இவங்க செலவு பண்றாங்க, மக்கள் வந்து வாங்குறாங்க. இதுக்கு மக்கள் நிறைய லாஜிக் வைக்கிறாங்க இல்லையா? இது நம்ம வரி பணம் தானே, நம்மளுக்கே வருது, இது நம்ம பணம் தான் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். நான் இன்னைக்கு கொடுக்குறவன் தான் நாளைக்கு செய்வான், அந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில இருக்கு. மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
இல்லை, மக்களை பொறுத்த வரைக்கும் கேரளாவை போல இருக்கணும், பஞ்சாபை போல இருக்கணும். இரண்டு
ஆனா கேரளால கூட ஒரு தொகுதியில வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்குன்றப்போ அதை மாதிரி எப்படி இருக்கணும்னு சொல்றீங்க?
இல்லை, ஒரு தொகுதியாக வெற்றி பெற்றிருக்கு. நீங்கள் எல்லா தொகுதியும் வெற்றி பெறுன்னு சொல்ல முடியாது.
இங்க அது கூட வரல இல்லையா? அப்போ அது எப்படி?
இல்லை இல்லை, அதாவது இங்கே பாஜக தான் ஆட்சியிலே இருக்குது. அதிமுக ஆட்சி வந்தால் பாஜக ஆட்சி தான். ஆளுநர் மாளிகையிலிருந்து உத்தரவு வரும். கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருக்குது. கம்யூனிஸ்ட் அரசாங்கம் பாஜகவுக்கு ஜென்ம எதிரி. பஞ்சாப்லேயும் அதே மாதிரி தான் பாஜக வந்து ஜென்ம எதிரி. இதே மனநிலை தமிழ்நாட்டிலும் வந்தால் இந்த பாதிப்பு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வரும். அதுக்கு வழிகாட்டி மாநிலம் தமிழ்நாடாக இருக்கணும். ஏன்னா அதற்கான அடிப்படை கட்டமைப்பு பூரா இங்கே தான் இருக்குது. அதை எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகள் இங்கே இல்லை. திமுக அதிமுகவை தவிர்த்து பல முற்போக்கு இயக்கங்கள் இங்கே வளர வேண்டும், ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அவர்கள் அடுத்த கட்ட மக்களை தட்டி எழுப்புவதற்கு களத்துக்கு போகணும். அது வந்தால் தான் இது போன்ற ஊழல் அரசுகள், ஊழல் அதிகாரிகள், ஊழல் சட்டங்களெல்லாம் ஒழிக்கப்படும்.
ஓகே சார், இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு இல்லையா? அவருடைய வார் ரூம், இந்த பாஜகல இருந்து தான் இந்த வார் ரூம் அப்படின்ற அந்த சொல்லாடலே வர ஆரம்பிச்சது. அண்ணாமலை அவர்களுடைய வார் ரூம் அப்படின்ற மாதிரி இப்போ விஜய் அவர்களுடைய வார் ரூம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு பிரம்மாண்டமா. அதுல வந்து இப்போ ஒரு இரண்டாவது முறையாக விசிட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. தேர்தல் பணிகள்ல வந்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அங்க வேலை செஞ்சு விஜய் அவர்களுக்காக செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வருது. அந்த வார் ரூம், விஜயின் வார் ரூம், அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, திமுகவுக்கு ஒரு வார் ரூம் இருக்குது, அதிமுக ஒரு வார் ரூம் இருக்குது, சீமானுக்கு இருக்குது, பாஜகவுக்கு இருக்குது, ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாமே தேர்தல் வியூகங்கள் தான். சமூக வலைதளங்கள் பூரா விலைக்கு வாங்கப்பட்டு விட்டது. சமூக வலைதளங்கள்லாம் விலைக்கு வாங்கப்பட்டு விட்டது. அப்போது விலைக்கு வாங்கியவர்கள் என்ன பண்ணுவாங்க? அவர்களுக்கான தத்துவங்களை, அவர்களுக்கான வாக்குச்சீட்டுகளை, விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை உருவாக்குவது தான் வார் ரூம்.
சார், இப்போ சீமான் இருக்கிறார் இல்லையா? சீமானும் சரி விஜயும் சரி, இவங்க எல்லாருமே வந்து தேர்தலில் போட்டியிட போறாங்க. ஆனா நாங்க வந்து பணம்லாம் செலவு பண்ண போறது இல்லை அப்படின்றத சொல்றாங்க. இப்போ அதிமுக திமுக எல்லாம் மாத்தி மாத்தி போட்டி போட்டு செலவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த செலவே பண்ணாம நாங்க வந்து ஜெயிக்க போறோம், முதல்வராக போறோம் அப்படின்ற சொல்லக்கூடிய அதெல்லாம் நீங்க பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, திமுக அதிமுகட்ட 20% ஓட்டு நிரந்தரமாக இருக்குது. அவர்கள் தான் முதலமைச்சர் நாற்காலிக்கு வர முடியுமே தவிர வாக்கே இல்லாத, அதிகாரத்துக்கே போகாத விஜய் சீமானாலும் அதிகாரத்துக்கு போகிறது என்பது அது ஒரு காமெடியாக தான் பார்க்கப்படும். ஏன்னா இங்கே முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர் பல பேர் இருக்காங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னாள், முன்னாள், இன்னாள், இப்படி எதுவுமே இல்லை. சீமாங்கட்டியும் இல்லை, விஜய் டீம் இல்லை. இவர்கள் அதுக்கு இவர்கள் மக்கள் நல அரசியலில் இன்னும் 25 ஆண்டு காலம் பண்ணணும். திமுக 25 வருஷம் கழிச்சு தான் வந்தது. திமுக 25 வருஷம்னா அதிமுக 10 வருஷம், 35 வருஷம் கழிச்சு தான் அதிமுக வந்தது. இதுக்கு போட்டியாக இவங்க வளரணும்னா இன்னொரு 35 வயசு, விஜய்க்கு ஒரு 75 வயசு ஆயிரணும், சீமானுக்கு ஒரு 75 வயசு ஆயிரணும். அப்பொழுதுதான் திமுக அதிமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய வலிமை கூடும். அது வரைக்கும் இவர்கள் அந்த 7% மேலே வரவே முடியாது.
தேர்தல் சூழல் குறித்து பல விஷயங்கள் என்கிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.